நாம கேள்விப்படுற அளவுக்கெல்லாம் அவன் ஒன்றும் ரொம்ப பெரிய ஆளெல்லாம் கிடையாது. இங்கே சென்னையில் கொஞ்சம் ஃபேமஸான புருஷோத்தமன் ஃபேமிலி இருக்காங்க. இவன் அங்கே தான் அவங்களோட வீட்டோட மருமகனாக இருக்கான். இவனை அங்கே யாருமே அவனை மதிக்கிறது கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப லோக்கலான ஒருத்தன், காசுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான். அப்படிதான் இப்போது நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட என்னோட ஃபியான்சி சௌந்தர்யா பின்னாடி அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான். அது எனக்கு பிடிக்கல. அதனால தான் அவனை கூப்பிட்டு பேசலாம்னு போனேன். இந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் நான் கூட கூப்பிட்டுட்டு போயிருந்த பாடி கார்ட்ஸ் எல்லாரையும் வேற அடிச்சிட்டான். அவனுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்காம போயிட்டேன். 10-15 பாடி கார்ட்ஸ் இருந்ததுனால அவனால் சமாளிக்க முடிஞ்சது. ஆனால் நான் இனி அடுத்து அவனை மீட் பண்ண போகிறப்போ எப்படியும் நம்மக்கிட்ட இருக்க பாடி கார்ட்ஸ் எல்லாரையும் மொத்தமாக கூப்பிட்டுட்டு போய் அவனை காலி பண்ண போகிறேன் என்று ஜேம்ஸ் சொல்ல, நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் நம்பவே முடியல. ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் லோக்கலான ஒரு ஆளுக்கு இந்த அளவுக்கு தைரியம் இருக்கவே கூடாது. நாம எவ்வளவு பெரிய ஆளுன்னு அவனுக்கு புரிய வைக்கணும். ஆமா, இவனுக்கு எங்கிருந்து இந்த அளவுக்கு தைரியம் வந்துச்சு என்று கேட்க, இவனுக்கு சப்போர்ட்டா அந்த நந்தகுமார் இருக்கான். அந்த நந்தகுமாரும் ராக்கெட் ராஜாவும் இது ஒரு வகையில இவன் கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கிற தைரியத்துல தான் இவன் இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு தான் எனக்கு தோணுது என்று ஜேம்ஸ் சொன்னான். நந்தகுமார் பெயரை கேட்டதும் டேனியின் முகம் மிகவும் இறுக்கமாக மாறியது. இந்த நந்தகுமார் தேவையில்லாம நம்ம லத்தீன் ஃபேமிலி குரூப்ஸோட மோதிக்கிட்டு இருக்கான். இவனை எல்லாம் ஆரம்பத்திலேயே கிள்ளி எரிஞ்சிடணும். இந்த நந்தகுமாரும் நந்தகுமாருக்கு கமர்ஷியல் ரீதியாக சப்போர்ட்டா இருக்க அந்த ராக்கெட் ராஜாவையும் தான் ஃபர்ஸ்ட் கொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட லிஸ்ட்ல இருக்க ஃபர்ஸ்ட் ரெண்டு நேம்ஸ். இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் அடுத்த வேலையை பார்க்க போறேன் என்று டேனி சொல்ல, அதை கேட்ட ஜேம்ஸிற்கு அத்தனை ஒரு சந்தோஷமாக இருந்தது. உண்மையை சொல்ல போனால் விக்ரமிடம் அடிவாங்கிய தருணங்களை நினைத்தால் இன்னும் அவன் அடிவயிற்றில் பயபந்து உருளைகள் உருளுவது போலதான் அவன் உணர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை எதிர்ப்பது மிகவும் கடினம். அவனுக்கு இருக்கும் திறமை தனக்கோ இல்லை, தன்னை சுற்றி இருக்கும் யாருக்குமே இல்லை என்று உணர்ந்தவன் அவனை ஏதாவது ஒரு விதத்தில் பழிவாங்கியே ஆக வேண்டும் என்று நினைத்தாலும் அது இயலாத காரியம் என்று நினைத்தவனின் மனது கோபத்திலும் அதே சமயம் அவனை நினைத்து பயத்திலும் குமுறி கொண்டிருக்க, இப்பொழுது டேனி வந்துவிட்டதாலும் அவனுக்கு ராக்கெட் ராஜா நந்தகுமார் மீது இருக்கும் கோபத்தை உணர்ந்து கொண்டதாலும் எப்படியும் டேனியால் விக்ரமை சமாளித்து விட முடியும், நிச்சயமாக டேனி விக்ரமை கொன்று விடுவான் என்ற ஒரு நம்பிக்கையில் அவன் மனதிற்குள் அளவில்லாத சந்தோஷம் தாண்டவம் ஆட ஆரம்பித்தது. இப்பொழுது டேனிக்குள் இருக்கும் கோபத்தை தணிய விடாது அவனை இன்னும் உசுப்பேத்தி விட வேண்டும் என்று நினைத்த ஜேம்ஸ் அவனிடம், டேனி, நீங்க சொல்றதை கேட்கறப்ப எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாவும் அதே சமயம் ஷாக்கிங்காகவும் இருக்கு. டேனி, நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ ரீசன்ட் டேஸ் அந்த நந்தகுமார் லத்தீன் குரூப்ஸுக்கு அகைன்ஸ்டா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம அடுத்தடுத்து டார்கெட் வைக்கிற எல்லா மூவையும் அவன் தான் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்கான்.
இப்படியே போனா நம்மளோட பிளான் இங்க சென்னையில எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. நாம இங்கிருந்து காலி பண்ணி மறுபடியும் நம்ம இடத்துக்கே திரும்பி போற மாதிரி தான் இருக்கும். நந்தகுமார் பணம் ரீதியா நம்ம எல்லாரையும் தாக்கணும்னு நினைச்சா ராக்கெட் ராஜா நீங்க சொன்ன மாதிரி அவனுக்கு கமர்ஷியல் ரீதியா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற திமிர்ல தான் இப்ப புதுசா ஒன்னுத்துக்கு ஆகாத அந்த லோக்கலான ஆளு விக்ரம் முளைச்சு வந்துட்டு எல்லார் மேலையும் கை வச்சுக்கிட்டு இருக்கான். இது இப்படியே போச்சுன்னா லத்தீன் குரூப்ஸ் எதுவுமே இல்லாம காலியா போயிடும். அதனால நீங்க இப்போ சொன்ன இந்த விஷயத்தை நாம கண்டிப்பா உண்மையாக்கியே ஆகணும். நந்தகுமார், ராக்கெட் ராஜா இவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு இவங்க சப்போர்ட்ல ரொம்ப திமிரா ஆடிக்கிட்டு இருக்க விக்ரம நம்ம கொன்னே ஆகணும். இமீடியட்டா நாம இதை எல்லாத்தையும் பண்ணியே ஆகணும். இதை உங்களால கண்டிப்பா பண்ண முடியுமா என்று அவன் மிகவும் ஆர்வமாக கேட்க அவனை பார்த்து மூச்சு விடாமல் சிரித்த டேனி, <laughs> பண்ண முடியுமான்னு நீ என்கிட்ட சந்தேகமா கேட்காத ஜேம்ஸ். நிச்சயமா நான் இதை பண்ணி முடிச்சிட்டு தான் இங்கிருந்து போவேன். அந்த ஒரு முடிவுல தான் நான் இங்க வந்திருக்கேன். கூடிய சீக்கிரத்திலேயே அந்த நந்தகுமாருக்கும் ராக்கெட் ராஜாவுக்கும் நான் ஒரு முடிவு கட்டிட்டா நீ சொன்ன அந்த விக்ரம் அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் <laughs> என்று சிரித்து கொண்டே சொல்ல இப்பொழுது ஜேம்ஸும் அவனுடன் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தான். விக்ரமை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்ற ஒரு வஞ்சகமான எண்ணம் அவன் மனதில் தலைவிரித்து ஆட ஆரம்பித்தது. விக்ரம், ராக்கெட் ராஜா, நந்தகுமாரை அழிப்பதற்காக டேனியும் ஜேம்ஸும் ஒரு திட்டம் போடுகின்றனர். அவர்களது இந்த திட்டம் சுரபிக்கும் பாதகமாக அமைகிறது. உங்க பிளான் ரொம்பவே நல்லா இருக்கு டேனி. இதை நம்ம அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா காலி ஆயிடுவாங்க. அதே சமயம் நந்தகுமார் அண்ட் புருஷோத்தமன் கம்பெனி ரெண்டுமே அப்படியே நம்ம கைக்கு வந்துடும் <laughs> என்று சிரித்து கொண்டே சொன்னான் ஜேம்ஸ். அப்போ நீங்க சொன்ன அந்த ஆள் இப்போ இங்க இருக்கானா என்று கேட்டான். ஆமா, இங்குதான் இருக்கான். அவன் கால் செய்த 10வது நிமிடத்தில் கருப்பு லாங் கோட் மற்றும் சூட் அணிந்த, பார்ப்பதற்கு டிடெக்டிவ் போன்று கருப்பு கண்ணாடியும் கருப்பு தொப்பியும் அணிந்திருந்த ஒரு உயரமான மனிதன் ஒருவன் அந்த ரூமிற்குள் வந்தான். அவனை சுற்றி துப்பாக்கி வீரர்கள் அவன் கைவசம் இருந்தனர். அவனது கருப்பான தோற்றமும் அவனது உருவமும் ஜேம்ஸை சிறிது அச்சப்படுத்தியது. அதே சமயம் அவன் மனதிற்குள் ஒரு நிம்மதியும் பிறந்தது. கண்டிப்பா இவன் இந்த பிளானுக்கு செட் ஆவான். நாம நினைச்ச மாதிரி அந்த விக்ரம், ராக்கெட் ராஜா, நந்தகுமார் இவங்க எல்லாருமே அழியிறது கன்ஃபார்ம் தான் என்று உதட்டில் வெற்றி சிரிப்பு ஒன்றை உதித்தவாறு அவனையும் அவன் பின்னால் இருந்தவர்களையும் மேலும் கீழும் ஒரு முறை பார்த்தான். விக்ரம், நான் நினைச்ச மாதிரியே உன்னை கொல்றதுக்கு நாள் குறிச்சிட்டேன்டா. சீக்கிரமே உன்கிட்ட வரப்போறேன். நரகம்னா என்னன்னு உனக்கு காட்ட போறேன். எல்லாத்துக்கும் நீ ரெடியா இரு என்று மனதிற்குள் நினைத்தவன் அந்த நபர்களை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். மறுநாள் பொழுது விடிந்தது. காலையில் தனது ஆர்டிபிஷியல் தீவிலிருந்து கிளம்பிய விக்ரம் நேராக ஜோதி டவர்ஸிற்கு சுரபியை பார்ப்பதற்கு சென்றான். அடுத்த வாரம் பாம்பே செல்வதற்காக தயாராக இருக்கும் சுரபிக்கு நேற்று தான் சொன்ன அந்த ஜுவல்ஸ் டிசைனில் இன்னும் ஏதாவது ஹெல்ப் செய்யலாம் என்று நினைத்தவன் அவளை பார்ப்பதற்காக அங்கு சென்று கொண்டிருந்தான். அவன் சென்று கொண்டிருந்த டாக்ஸி ஜோதி டவர்ஸை அடைவதற்கு 2 தெருக்களுக்கு முன்னாலேயே நிறுத்தப்பட்டது. என்னாச்சு டிரைவரண்ணா, எதுக்காக காரை நிறுத்துனீங்க என்று விக்ரம் கேட்க, தம்பி கொஞ்சம் அங்க பாருங்க, நம்ம டாக்ஸிக்கு முன்னாடி 2 வேனு குறுக்கு நிக்குது, உள்ள டிரைவரையும் காணோம். இப்படி நட்ட நடு ரோட்ல நீளமா வண்டியை நிப்பாட்டிட்டு எங்க போனாங்கன்னு தெரியல, இம்ச புடிச்ச பயலுவ என்று எரிச்சலாக சொன்னவர் விக்ரம் பக்கம் திரும்பி மிகவும் சாந்தமாக, தம்பி ஜோதி டவர்ஸ்க்கு போகணும்னா இந்த ஒரு வழிதான் இருக்கு, வேற வழியிலையும் போக முடியாது. ஆனா இங்கிருந்து ஜோதி டவர்ஸ் பக்கம்தான் தம்பி. நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்கலனா இங்கிருந்து நடந்து போயிறீங்களா? ஏன்னா இங்கிருந்து நான் டைம் வேஸ்ட் பண்ணினா என்னால் அடுத்த சவாரி கவனிக்க முடியாது. நான் இந்த சவாரி ஓட்டினாதான் ராத்திரி என் புள்ள குட்டிகளுக்கு சோறு கிடைக்கும். தம்பி நீங்க எதுவும் தப்பா நினைச்சிக்கலனா நடந்து போயிடுறீங்களா என்று பணிவாக அந்த டாக்ஸி டிரைவர் கேட்க, இதுல என்ன இருக்குதுன்னா நான் இறங்கி நடந்தே போயிடுறேன், நீங்க சொன்ன மாதிரியே ஜோதி டவர்ஸ் இங்கிருந்து பக்கம்தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னவன் காசை எடுத்து டிரைவரிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். டாக்ஸி டிரைவரும் அங்கிருந்து கிளம்பிய பின் இப்பொழுது விக்ரம் மட்டுமே அந்த இடத்தில் இருந்தான். அத்தனை நீளமான பெரிய தெருவில் ஒரு ஈ காக்கா கூட இருப்பதாக தெரியவே இல்லை. காற்றடிக்கும் சத்தமும் காகங்கள் கரையும் சத்தமும் அவன் காதுகளில் மிக தெளிவாக கேட்டது. சுள்ளென்று அடித்து கொண்டிருக்கும் அந்த வெயிலில் விக்ரம் ஒருவன் மட்டுமே தனி நபராக அந்த தெருவில் நடந்து கொண்டிருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.